சேனைக்கிழங்க கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதுக்கு நம்ம இங்க பாருங்க உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம வேக வச்சு தேவையான தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 10-15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. சேனைக்கிழங்க ஒரு 10-15 நிமிஷம் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நமக்கு நல்லா கொதிச்சு வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம சேனைக்கிழங்கு வந்து வெந்துருச்சான்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், ஒரு கரண்டி எடுத்தோ இல்லை ஒரு கத்தி எடுத்தோ இப்படி குத்தி பார்த்துங்க பாருங்க, நல்லா அமுங்குது பாருங்கள். நமக்கு சூப்பராக சேனைக்கிழங்கு வெந்துருச்சு. இங்கே பாருங்க, எப்படி பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இந்த வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ மேலே இருக்க தொலியை உரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம மேலுள்ள தோலியை உரித்து எடுத்தாச்சு. எல்லா கிழங்கையும் இப்படி உரித்து எடுத்துக்கோங்க தோலை. பாருங்கள், நம்ம எல்லா சேப்பக்கிழங்கையும் இப்படி உரித்து எடுத்தாச்சு பாருங்கள். இப்படி உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, திருநெல்வேலி டேஸ்ட்டில் சேனை கிழங்கு புளிக்கறி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி சொல்லணும்னு சொல்லி பார்க்கலாம். சேனை கிழங்கு புளிக்கறிக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் இன்னைக்கு சேனை கிழங்கை நல்லா ஒரு 15 நிமிஷம் உப்பு போட்டு வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சை அளவு புளியை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். 2 தக்காளி பழம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். 10-15 பல்லு பூண்டு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் குழம்பு மசாலாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு எண்ணெய், தேவையான அளவு உப்பு. நம்ம இதை வச்சு தான் இன்னைக்கு சேனை புளிக்கறி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். சேனை புளிக்கறிக்கு நம்ம ஒரு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ நமக்கு கடாய் ஹீட் ஆகட்டும். நமக்கு கடாய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் ஹீட் ஆகட்டும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம், வெந்தயம் சேர்த்துக்கலாம், ஜீரகம் சேர்த்துக்கலாம், சோம்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நமக்கு நல்லா பொடிஞ்சிருச்சு. இப்போது நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தை பொன்னிறமாக வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நமக்கு தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம பூண்டு வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சேனை புளிக்கறி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. நம்ம இன்றைக்கி திருநெல்வேலி ஸ்டைலில் தான் நம்ம இன்றைக்கி சேனை புளிக்கறி வைக்கிறோம். பாருங்கள், நமக்கு தக்காளி வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு மசாலாவாக ஆட் பண்ணிக்கலாம். தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், குழம்பு மசாலாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, நம்ம வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. பாருங்க, நமக்கு சூப்பராக நல்லா வதங்கிருச்சு பாருங்க. புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். நமக்கு புளி தண்ணி சேர்த்தாச்சு பாருங்கள். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம சேனைக்கிழங்க ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கிழங்கு வந்து இப்படி தான் வழுவழுப்பாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்ம இதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் வாங்க. பாருங்கள், நம்ம இப்போ எல்லா கிழங்கையும் இப்படி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு பாருங்கள். இந்த கிழங்கு வந்து இப்படி தான் இருக்கும். இந்த கிழங்கோட தன்மையே நமக்கு வழுவழுப்பு தன்மை தான். அதனால ஐயோ நீங்கள் வழுவழுப்பாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க. ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. நிறைய இதில் மருத்துவ குணங்கள் இருக்குது. இப்படி எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. இப்போ நம்ம சேனைக்கிழங்கு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை இதில் சேர்த்துக்கலாம் குழம்புல. பாருங்க, நம்ம இந்த குழம்போட இதை சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம சேனைக்கிழங்கு சேர்த்தாச்சு. நமக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் புளிக்கறி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நமக்கு சேனை புளிக்கறிங்க பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள்.
பாருங்கள், நமக்கு குழம்பு நல்லா வத்திருச்சு. வத்தி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். சூப்பரான டேஸ்டான சேனை புளிக்கறி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம இன்றைக்கி திருநெல்வேலி டேஸ்ட்டில் நம்ம இன்றைக்கி புளிக்கறி வச்சுருக்கோம். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு சூப்பரான சேனை புளிக்கறி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. பாருங்கள், நமக்கு சேனை கிழங்கு புளிக்கறி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி திருநெல்வேலி டேஸ்ட்டில் தான் நம்ம இன்றைக்கி புளிக்கறி வச்சுருக்கோம். இந்த மாதிரி நீங்களும் என்னுடைய வீடியோ பார்த்து வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குங்க, வேறு லெவலாக இருக்குங்க. இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.